ஒரு ஜாதகம் சந்திரனும் சுக்கிரனும் ரெண்டுமே பலகீனமாக இருக்குது. ஸோ இந்த சந்திரன் சுக்கிரனை அவங்க ஆக்டிவேட் பண்ணணும், அவங்களுக்கு அதை ப்ளஸ் பண்ணணும். நடப்பே சந்திர தசையில் சுக்கிர புக்தி ஓடிக்கிட்டு இருக்கு. கிரகத்தை இயக்குவது எப்படின்னா இதுதான். இப்போ நான் என்ன சொன்னேன்னா, சந்திரன் ஃப்ரூட்ஸு, சரியா?
ஓகே.
அந்த ஜாதகத்தில் வந்து சந்திரன் ஃப்ரூட்ஸு, அப்போ அது கனி, அதுக்கு ஒரு கனின்னு ஒரு பேர் இருக்கா?
ஆ.
சரியா? கனியூரில் கனியூரில் கோயம்புத்தூரில் கனியூர் இருக்கா?
ம்.
அவினாசி ரோட்டில் அங்கே ஊராட்சி மன்றம், ஊராட்சி இருக்குது.
அவினாஷ்.
கனியூர் ஊராட்சியில் இந்த நட்சத்திர மரங்கள் வச்சுருக்காங்க, நட்சத்திர மரங்கள் வச்சுருக்காங்க.
ம்.
அது போக ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்களுக்கும் மரம் வச்சுருக்காங்க. குறள் வனம் அப்படின்னு வச்சுருக்காங்க. உங்களால் முடிஞ்சா சந்திரன் கனியாக இருக்கிறனால கனியூர்னு எடுத்து இந்த ஊராட்சி அலுவலகத்தில் போய் செக்ரட்டரி அணுகி அந்த மரம் நடுறதுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. அந்த மரம் நடுறதுக்கு உதவி செய்யுங்க. சந்திர வீட்டில் தான் குரு உச்சமாகிறாரு. ஸோ அங்கே வரக்கூடிய குழந்தைகள் படிப்பதற்கு அங்கே அந்த இந்த நட்சத்திரங்களை ஒரு ஒவ்வொரு குறளையும் சொல்லி இது இந்த மரம், அகர முதல எழுத்தெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த மரம் அப்படின்னு சொல்லி அவங்க அரசாங்கம் பண்ணி வச்சிருக்கு.
ம்.
உங்களால் முடிஞ்சால் அதுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. செக்ரட்டரி அணுகுங்க, அதுக்கு நன்கொடை பணமாவோ பொருளாவோ கொடுங்க, உதவி செய்யுங்க. ஸோ என்னுடைய பரிகாரம் இப்படித்தான் இருக்கும்.
ஓகே.
புரியுதா?